Hi students, welcome to CHENNAI IAS Academy. TNPSC உடைய ரிஃபார்ம்ஸ் நம்ம அடுத்த கட்டமாக பேச போகிறது நேற்று TNUSRB வெளியிட்ட பிசியோடைய ஒரு ஃபைனல் லிஸ்ட். ஓகேங்களா? என்ன அப்படி பார்த்தீங்கன்னா பிசியில் not selected கேண்டிடேட்ஸோடைய லிஸ்ட்டு, அவங்க எதனால செலக்ட் ஆகலைங்கிற விஷயத்த தெள்ள தெளிவாக அவங்க ரிட்டன் எக்ஸாமினேஷன் எவ்வளோ மார்க் எடுத்தாங்க, பிசிக்கல் வந்திருந்தா அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாங்க, அப்புறம் அவங்க எக்ஸ்ட்ரா சப்ஜெக்ட் வச்சிருந்தா அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாங்க, செலக்டடா நாட் செலக்டடா டிஸ்குவாலிஃபைடா. ஓகே, ரெண்டு வகை இருக்குது, not selected, அடுத்து டிஸ்குவாலிஃபைடு, அடுத்து ஆப்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கேட்டகரியா வந்து பிரிச்சு வச்சிருந்தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம தலைப்பு என்ன தலைப்பு பேசுறோம் அப்படின்னு TNUSRB இடம் கற்றுக்கொள்ள வேண்டியவை அப்படின்னு சொல்லிட்டு TNPSC நம்ம அறிவுறுத்துற மாதிரியும், TNPSC ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு TNUSRB TNPSC ரொம்ப பழமையான போர்டு. ஓகே, TNUSRB TNPSC மெம்பர்ஸும் அதிகம். அப்போ அவங்க நினைச்சா TNUSRB விட பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணலாம், ஆனா பண்றது இல்லை. அப்போ அவங்க கிட்ட இவங்க என்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன விஷயங்கள்லாம் வந்து TNPSC மாத்தி கொள்ளணும், அந்த விஷயத்தை தான் வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கிறோம். அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எக்ஸாம் ப்ராசஸ். ஓகே, இப்போ TNPSC மாதிரி தான் அவங்களும் எக்ஸாம் ப்ராசஸ் சேம் தான். ஓகே, எந்த வித மாற்றம் எதுவும் கிடையாது. ஓகே, தமிழ் எலிஜிபிலிட்டி வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா OMR test தான், CBT தான் வைக்கல. TNUSRB TNPSC exam ப்ராசஸ்ல சேமா தான் இருக்கிறாங்க. ஆனா எந்த விதமான குளறுபடிகள் எதுவும் இல்லாம வச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன அங்கங்க ஒரு சில இடங்கள்ல ஊழல் நடந்திருக்குது. ஒரே எக்ஸாம், அதாவது TNUSRBலையும் ஒரே ஹால் இருக்கக்கூடியவங்க வந்து பாஸ் ஆயிருக்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் எக்ஸாம் ப்ராசஸ் ரெண்டு பேருக்கும் சேம் தான். அது ஒன்றும் பெரிய அளவுக்கு சேஞ்சஸ் இல்லை. TNUSRB TNPSC சேமா ஓரளவுக்கு ஈக்குவலா நடத்துறாங்க. அடுத்த கட்டம் தான் நிறைய விஷயங்கள் மாறலாம். ஓகே, ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி கம்பேரிசன் பண்றது கரெக்டா சார் அப்படின்னா தப்பு தான். ஓகே, எந்த ஒரு விஷயத்தையும் யாரோடையும் எந்த ஒரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது தான். ஆனாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக, ஒரு மாற்றத்திற்காக நம்ம TNUSRB நம்ம கம்பேர் பண்றோம். இதுல எந்த விதமான விஷயமும் கிடையாது. கம்பேரிசன் பண்றது இந்த இடத்துல தகும் தான். ஓகே, அப்ப அடுத்து ஆன்சர் கீ. ஓகே, TNPSC பொறுத்த வரைக்கும் ஆன்சர் கீழ ஏகப்பட்ட குறைபாடுகள், ஆன்சர் கீ தப்பா இருக்கும். ஓகேங்களா? ஏகப்பட்ட இடத்துல ஆன்சர் கீ தப்பா இருக்கும். TNPSC சொல்றேன், ஆன்சர் கீ தப்பா இருக்கும். எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 7 நாள் 8 நாள் கழிச்சு ஆன்சர் கீ விடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல அப்ஜெக்ஷன் எதுவும் தெரிவிக்கிறதுக்கு வந்து வெளிப்படை இருக்காது. இந்த விஷயம் தான் TNPSC குளறுபடி. TNUSRB என்ன பண்றாங்க அப்படின்னா வித்தின் 2 days, okay, ரெண்டே நாள்ல ஓகே, பிசி எக்ஸாம்ல ஒரு சில டைம் ஒரு டேலே அடுத்த நாளே வந்து எக்ஸாமுடைய ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்போ ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா வித்தின் 2 டேஸ்க்குள்ள ஆன்சர் கீயை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து TNUSRB ஒரு பெஸ்ட் விஷயமா நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம இதுல நம்ம TNPSCல ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம், ஒரு சில டைம் 7-8 நாள் ஆயிருக்கு, ஒரு சில டைம் விடாமே வச்சிருக்காங்க. ஓகே, அப்போ இங்க ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. ஆன்சர் கீ வெளியிட்ட உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இதுல ஏதாவது மாற்றம் இருந்தால், அதாவது ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டியது இருந்தால் நீங்க வித்தின் 10 டேஸ்க்குள்ள அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் விண்டோ சொல்லிட்டு வெப்சைட்லயே ஓபன் பண்ணுவாங்க. அது TNPSC இருக்குது. ஓகே, TNPSCலையும் நீங்க சொல்ற மாதிரி அப்ஜெக்ஷன் விண்டோ இருக்குது. நம்ம அப்ஜெக்ஷன் அதுக்குரிய ரிசோர்ஸ் சோர்ஸ் காமிச்சு நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். ஆனா அப்ஜெக்ஷன் தெரிவிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ப்ராசஸ் என்ன, அதுதான் இங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ரிவைஸ்ட் ஆன்சர் கீ அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் விடுற டைம்ல என்ன பண்றாங்கன்னா TNUSRB revised answer key வெளியிடுறாங்க. ஆனா TNPSC revised answer key எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் ப்ராசஸ் முடிஞ்சு ரிசல்ட் முடிஞ்சு எல்லாரும் போஸ்டிங் போட்ட வரைக்கும் அப்புறம் தான் ரிவைஸ்ட் ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. என்ன வரைக்கும் குரூப் 4 ரிசல்ட் வந்துடுச்சு, கவுன்சிலிங் லிஸ்டே வந்துடுச்சு, குரூப் 4க்கான ரிவைஸ்ட் ஆன்சர் கீ வெளியிடலையே. ஓகே, ஆனா TNUSRB என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தின் 10 டேஸ்க்குள்ள அப்ஜெக்ஷன் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அப்ஜெக்ஷன் கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரிசல்ட் வெளியிடுற டைம்ல, ஓகே, 10 டேஸ்க்கு அப்புறம் வெளியிடுற ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் ரிவைஸ்ட் ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. இதுல ஒரு TRANSPARENCY நம்ம பார்க்கிறோம். ஓகே, ஒரு வெளிப்படைத்தன்மையை நம்ம பார்க்கிறோம், தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அப்ப இப்போதைக்கு இந்த 3 ஆன்சர் கீ 2 டேஸ்க்குள்ள, அதுவே மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கொஸ்டின் எடுக்கும் போதே வந்து ஆன்சரை எல்லாரும் நோட் பண்ணிருக்க தான் போறாங்க. ஆனா நம்ம TNPSC மட்டும் என்ன பண்றோம், நினைச்சா அடுத்த நாளே வெளியிடலாம். ஓகேவா, எந்த போற நினைச்சாலும் பிசி அப்படிதான் எழுதிட்டாங்க, பிசி எக்ஸாமுக்கு அடுத்த நாளே வந்து ஆன்சர் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு TNPSC 7 நாள், 8 நாள், 9 நாள், அது ஏன் இவ்வளவு நாட்கள் ஆகுதுங்கிறது என்ன ஒரு ரீசனே இல்லை. அது என்ன எதுக்காக அவ்வளவு நாட்கள் ஆகுறாங்கன்னு தெரியல. அப்ஜெக்ஷன் அதே மாதிரி 10 டேஸ்க்குள்ள அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க. ரிவைஸ்ட் ஆன்சர் கீ ரிசல்ட் விடுற டைம்ல வந்து நமக்கு என்ன பண்றாங்கன்னா ஆன்சர் கீ வெளியிடுறாங்க. சரி, அடுத்து சரி சார் வேற என்ன சார் மாற்றம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 டேஸ்க்குள்ள result. Okay, SI exam PC exam 30 நாள்ல என்ன பண்ணிருக்காங்க, ரிசல்ட் விட்டுருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம். ஓகேங்களா, பாராட்டக்கூடிய விஷயம் தான். வெறும் 30 நாள். அதுவும் பாருங்க, கரெக்ஷன் விண்டோவே பார்த்தீங்கன்னா 10 டேஸ் ஓப்பனா தான் இருக்குது. அப்ப என்ன அர்த்தம், 10 டேஸ்ல அவங்க என்னெல்லாம் கரெக்ஷன் மாணவர்களுடைய அப்ஜெக்ஷன் எல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த 10 நாளைக்கு 11வது நாள் தான் கரெக்ஷன் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எக்ஸாம் முடிஞ்சு 30 நாள் ரிசல்ட் வந்துடுது. அப்போ அவங்க ரிசல்ட் வெளியிட எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் வெறும் 20 நாட்கள் தான். 20 நாட்கள்ல OMR எல்லாமே கரெக்ஷன் பண்ணி வெளியிட்டுறாங்க. OMR correction பண்ணி எக்ஸல்ல போட்டு அதை PDF மாத்தி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்றாங்க 20 நாள். அப்ப யோசிச்சு பாருங்க. ஓகே, எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணி எக்ஸாம் அன்னையில இருந்து 30 நாளுக்குள்ள எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு 30, 31வது நாள் என்ன பண்ணிடுறாங்க, ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணிடுறாங்க.
ஓகேங்களா? சூப்பரான விஷயம். நம்ம TNPSC தான் குரூப் 4 எழுதணும் எழுதணும் கிட்டத்தட்ட 200 நாட்களுக்கு மேல ஆயிட்டு இப்பதான் ரிசல்ட் வந்து உருப்படியா ஒரு விஷயம் வந்திருக்கு. ஓகே, அப்போ ஏன் இந்த இவ்வளவு கேப்? பாதி பேர் சொல்லுவாங்க, sir PC exam SI exam 2 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் எழுதுறாங்க, அதனால அவங்க ரிலீஸ் பண்ணிடுறாங்க. நம்ம குரூப் 4 எவ்வளவு பேர் எழுதுறாங்க, 10 லட்சத்துக்கு 15 17 லட்சம் பேர் எழுதுறாங்க. அப்படி அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, சிதித்தனமான ரீசன்ஸ். ஓகேவா? 2 5 லட்சத்துக்கு 30 நாள் எடுத்துக்கிட்டீங்களா? சரி, ஒரு 17 லட்சத்துக்கு ஒரு 60 நாள் எடுத்துக்கோங்க. ஏன் இவ்வளவு 250 நாள் 200 நாள் ஏன் எடுக்கிறோம்? ஓகேவா? ஏன் இவ்வளவு நாட்கள்? அதை விடுங்க, TNUSRB தான் வந்து போர்டோடைய மெம்பர்ஸே கம்மி. TNPSC எத்தனை வருஷம் பழமையான ஒரு போர்டு. ஓகே, இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு போர்டு. அதுல வந்து ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர முடியுதுயா? OMR machine தானே. ஓகே, கூட 2 நாள் வந்து வாங்கி வைங்க, கரெக்ஷன் வேகமா பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேவா? அதாவது வெளியிடாதவருக்கு இதெல்லாம் ஒரு நொண்டி சாக்கு. ஓகேவா? ஒரு தேவையில்லாத ஒரு ரீசனா வந்து நம்ம TNPSC வந்து நம்ம சொல்ல முடியாது. முடிஞ்சா அவங்க நினைச்சா 30 நாள் என்ன 20 நாள்ல கூட TNPSC ரிசல்ட்டை வெளியிடலாம். அதுக்கு தேவையில்லாத தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியா இருக்குது, அதை தனியா கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான் தவிர வேற ஒன்றும் பெரிய அளவு கிடையாது. ஓகே, அப்ப ரிசல்ட் 30 நாள் வெளியிடுறது மிகப்பெரிய ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். அதை TNPSC கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓகேவா? ஆனா அவங்க ஒரு பேஸ் எக்ஸாம் வந்து இவ்வளவு எழுதிட்டாங்க. நமக்கு குரூப் 4 குரூப் 2 அதுதான் 2-3 பேஸ் இருக்குது. ஓகே, இன்டர்வியூ இருக்குது, குரூப் 2 தான் பாத்தீங்கன்னா மெயின்ஸ் இருக்குது. அப்போ அதுக்குரிய காலத்தை சீக்கிரமா ப்ரிலிம்ஸ் கூடிய ரிசல்ட்டை வெளியிட்டாதான் அடுத்து மெயின்ஸ் எழுதி மெயின்ஸை கரெக்ஷன் பண்ணி அடுத்து இன்டர்வியூ போடக்கூடிய காலங்கள் தான் எடுத்துக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மார்க்ஸ் டீட்டெயில்ஸ். இதுவும் TNUSRB ரொம்ப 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 TRANSPARENCY. இதே மாதிரி கண்டிப்பா TNPSC கொண்டு வந்தாங்கன்னா எல்லா விதமான வதந்திகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ஏகப்பட்ட மார்க்கை ஓப்பனா வெளியிடாம அதனாலதான் வந்து ஏகப்பட்ட குளறுபடிகளையும் இந்த ரோஸ்டர் வைஸ் யார் ஃபர்ஸ்ட் மார்க் யார் செகண்ட் மார்க் சொல்லிட்டு எல்லாருடைய பெயர் போட்டு எல்லாருடைய மார்க்கை ரிலீஸ் பண்ணவும் இல்லை. ஓகே, இந்த மாதிரி எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம TNPSC மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஓகேங்களா? தேவையில்லாம யாரும் TNPSC பத்தி எதையும் கழுவி, இப்போ TNUSRB பத்தி ஏதாவது கிரிட்டிசிசம் பண்றோமா? யாரும் பண்றது கிடையாது. எஸ்ஐ தேர்வு எழுதுறவங்களும் சரி, பிசி தேர்வு எழுதுறவங்களும் சரி, என்ன விதமான பெரிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு கிடையாது. இருந்தது ஒரு 2 வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரே தேர்வு மையத்திலிருந்து நிறைய பேர் பாஸ் பண்ணாங்க, சொல்லி கொடுத்தாங்க, ஹைட்டுக்காக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகள் இப்போ வந்து குறைஞ்சிடுச்சு. ஓகே, ஆனா TNPSCல அப்பேல இருந்து இப்போ வரைக்கும் குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. அப்போ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா மார்க்கோடைய டீட்டெயில்ஸ் கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து ராமசாமி குப்புசாமி 2 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. ராமசாமி பாஸ் பண்ணிட்டாரு, அவருக்கு பாஸ் பண்ணதால மார்க் தேவையில்லை, ரைட். குப்புசாமி வந்து ஃபெயில் ஆயிட்டார். அப்ப என்ன வேணும் அப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு நான் நல்லா தான் சார் எழுதுனேன், ஏன் ஃபெயில் ஆனேன், அப்போ எனக்கு மார்க் தெரிஞ்சுக்கணும். அப்போ மார்க்கை ஓப்பனா வெளியிட்டாதான் கட் ஆஃபும் என்னன்னு தெரியும். இப்போ TNPSC வந்து மார்க் எதையுமே வெளியிடல, அவன் பாஸ் ஆஃப் ஃபெயிலா குரூப் 2ல சொன்னாங்க. ஓகே, அவன் பாஸ் பண்ணியிருக்கானா ஃபெயில் பண்ணியிருக்கானா? ஓகேவா? பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் ரிசல்ட் காமிக்குது. ஓகே, இதுல TNPSC group 2ல, ஓகே, குரூப் 2ல அந்த PDF release பண்றாங்க. அதுல உங்க ரெஜிஸ்டர் நம்பர் இருந்தா நீ பாஸ், நீ மெயின்ஸ் எழுதலாம். இல்லைன்னா நீ மெயின்ஸ் எழுத முடியாது. உன் மார்க் என்ன எழுத தெரியாது, இப்போ பாஸ் பண்ண எவ்வளோ மார்க் எடுத்தாலும் தெரியாது, உன் பேப்பர் OMR சீட்டு மழையில நனைஞ்சு போனதா, தண்ணியில விழுந்து நனைஞ்சு போனதா கூட இது தெரியாது. ஓகே, என்னென்னமோ சொல்லலாம். ஓகே, ஆனா குரூப் 4 என்ன பண்றாங்க, உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் போட்டா மார்க் மட்டும் வந்திருக்கு, ஆனா அதுலேயே ஒரு சில பேருக்கு மார்க்கே வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டோம். ரைட், இதெல்லாம் நம்ம நீக்கணும்னா என்ன பண்ணணும், எல்லாரோடைய மார்க் டீட்டெயில்ஸையும் ஓப்பனா TRANSPARENCY-ஆ ரிலீஸ் பண்ணணும். ஓகே, அது வந்து TNUSRB செய்யற ஒரு முக்கியமான விஷயம், அதை கத்துக்கணும் TNPSC. Okay, அடுத்து பாருங்க, வித்தின் 10 டேஸ் ரிசல்ட் வருதாங்க. ரிசல்ட் இப்போ ஒரு மே 5ஆம் தேதி எக்ஸாம் அப்படின்னா ஒரு ஜூன் 5 ஜூன் 6ஆம் தேதி ரிசல்ட் வெளியிட்டாங்க. ரிசல்ட் வெளியிடும் போது என்னது, ஐயோ நான் வந்து பாஸ் பண்ணதே அப்படி இருக்கிறவங்க கடைசியா வந்து பிசில எஸ்ஐல பிசிக்கல் முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு எல்லா எக்ஸ்ட்ரா மார்க்கும் வாங்கி முடிச்சுட்டு ஓவராலா ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்தவங்க மட்டும் அதுக்கு தனியா ஒரு PDF வைப்பாங்க. ஓகே, இப்போ ரிசல்ட் வராதவங்க நான் எதனால ஃபெயில் ஆனேன், ஏன் ஃபெயில் ஆனேன், பிசிக்கலில் போச்சா, என் சர்டிஃபிகேட்டில் போச்சா, அப்படின்னா நான் ஆப்சண்ட் ஆனா, ஓகே, எத்தனை பேர் ஆப்சண்ட், எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைடு, எத்தனை பேர் not selected அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்து ஒரு 10 நாள்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, யாரெல்லாம் செலக்டட் ஆகலையோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை PDF release பண்றாங்க. அதுதான் வித்தின் 10 டேஸ் ரிசல்ட் வந்து வித்தின் 10 டேஸ்க்குள்ள not selected candidates உடைய லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. அதுதான் நேற்று பிசி எக்ஸாம்ல வெளியிட்டது. ரிசல்ட் வந்து போன வாரத்துக்கு முன்னாடி வந்தது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய பேரு, அவங்க வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் எவ்வளவு மார்க் எடுத்தாங்க, பிசிக்கல் அட்டன் பண்ணா மார்க் கம்மியா மார்க் எடுத்தாலும் அவங்களுடைய மார்க், அப்புறம் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுக்கு எவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறாங்க, அவங்க வந்து நாட் செலக்டடா, டிஸ்குவாலிஃபைடா, ஆப்சண்டா, எல்லா விஷயத்தையும் தெளிவா போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு வேலையை, இது ஒரு வேலையே எடுக்காது, சிம்பிளான வேலை. அதை கூட நம்ம TNPSC வெளியிடலை. ஓகே, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம். இந்த விஷயங்களெல்லாம் வெளியிட்டா மட்டும்தான் TNPSC வந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளப்படாது. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு 20 டேஸ்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா செகண்ட் பேஸ், அதாவது நம்ம TNUSRB board பொறுத்த வரைக்கும் பிசிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கு. அப்ப ரிசல்ட் வந்து அடுத்த ஒரு 20 நாள் என்ன ஆயிருந்தா இரண்டாம் கட்டமாக அந்த உடற்கூறு, ஓகே, உடற்கூறு தேர்வுக்காக அழைக்கப்படுகிறார்கள். அதுவும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. அது செஞ்சு முடிச்சு ஓவரால் ரிசல்ட் ரெடி பண்ணது கொஞ்சம் டிலே ஆயிருது. என்ன இருந்தாலும் டோட்டல் ப்ராசஸை எப்படி முடிச்சிடுறாங்க பாருங்க. மொத்த ப்ராசஸையும் எக்ஸாம் வச்சு, எக்ஸாமோட ரிசல்ட் வச்சு, பிசிக்கல் கூப்பிட்டு இன்டர்வியூ, எஸ்ஐ இருந்த இன்டர்வியூ, பிசிஆர் இருந்த பிசிக்கலோட முடிஞ்சு ஓவரால் ரிசல்ட் வர்றத வித்தின் 6 to 8 மந்த்துக்குள்ள முடிச்சிடுறாங்க. எப்படி? எஸ்ஐயா இருந்தா 3 கட்டம், பிசியா இருந்தா 2 கட்டம், எக்ஸாமும் பிசிக்கல் 2 கட்டம். இந்த விஷயத்த அவங்க 6ல இருந்து 8 மாசம். அப்ப 6ல இருந்து 8 மாசம்னா தோராயமா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 240 நாளுக்குள்ள என்ன பண்ணிடுறாங்க அப்படிப்பட்ட ரிசல்ட்டை விட்டுறாங்க. ஓகே, மொத்த ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. ஆனா நம்ம குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், குரூப் 4 எடுத்துக்கோமே, 240 நாள் கிட்ட தான் என்ன வந்தது, ரிசல்ட்டே வந்தது. முதற்கட்ட ரிசல்ட்டே அப்பதான் வந்திருக்கு. இப்பதான் சிவி லிஸ்ட் வந்திருக்கு. அதுக்கு என்ன சர்டிபிகேட் வந்து நம்ம இ சேவை மையத்துல போய் அப்ளை பண்ணணும் மே மாசம், அடுத்து அதுக்கப்புறம் தான் கூப்பிடுவாங்க, அது ஜூன் மாசம், அடுத்து ஜூலை மாசம், வேலைக்கு போறதுக்கு ஆகஸ்ட் நவம்பர் ஆயிரும். அப்போ போன வருஷம் ஜூலை மாசம் நடந்தது. இந்த வருஷம் நம்ம ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் தான் நம்ம வேலைக்கு போறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 3 மாசம் ஆகுது வேலைக்கு நம்ம ஜாயின் பண்ணதுக்கு. ஆனா இங்க மொத்த ப்ராசஸும் 6 to 8 மந்த்துக்குள்ள, 6 மாசத்துக்குள்ள முடிஞ்சிருக்கு. ஓகே, மேக்ஸிமம் 8 மந்த் அதுக்குள்ள முடிஞ்சிருக்கு. இப்போ எவ்வளவு பெரிய விஷயம். இந்த விஷயத்தை தான் வந்து TNUSRB கிட்ட கண்டிப்பா TNPSC கற்றுக்கொள்ளணும். ஓகே, இவங்க வந்து இத்தனை கட்ட தேர்வுகளுக்கே எப்படி இப்போ குரூப் 4 ஆகுது ஒரு கட்ட தேர்வு தான். ஓகே, எக்ஸாம் மட்டும்தான், ரிசல்ட் வெளியிட்டா அவன் பாஸா ஃபெயிலா, அவன் வேலை கிடைக்க போதா கிடைக்கலையான்னு சொல்லிட்டு ரேங்க் அடிப்படை தெரியல. குரூப் 2 எடுத்து பாருங்க, மே மாசம் எக்ஸாம் நடந்தது, பிப்ரவரி மாசம் தான் என்ன விட்டுருக்காங்க, பிரிலிம்ஸோட ரிசல்ட்டே விட்டுருக்காங்க. இப்போ மெயின்ஸ் இப்போதான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஓகே, சாரி, ரிசல்ட் வந்துடுச்சு. பிப்ரவரியில இருந்து மெயின்ஸ் நடந்திருக்கு. மெயின்ஸ் நடந்து முடிஞ்சாச்சு. இந்த மெயின்ஸ் கரெக்ஷன் பண்ணதுக்கு எவ்வளவு நாள் ஆக போதும்? 70,000 பேர் 60,000 பேர் மெயின்ஸ் பேப்பர் எழுதியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பேப்பர் வேற. அதான் செப்டம்பர்னு சொல்லியிருக்காங்க. எப்பவும் TNPSC சொன்ன வேலையில செய்ய போறதே கிடையாது. செப்டம்பர் என்ன ஆகலாம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஏன் அடுத்த வருஷம் ஜனவரி கூட ஆகலாம். அதுக்கப்புறம் அதுக்குரிய ரிசல்ட் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கெல்லாம் இன்டர்வியூ வச்சு அது ஒரு 200 பேரை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க வச்சுக்கோங்க. 200 300 பேரை இன்டர்வியூ கூப்பிடுறாங்க. இன்டர்வியூ வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சிவியே விடுவாங்க. ஏன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் போஸ்ட் கிடையாது. ஏன்னா இதுல இருக்கிறவன் அதுலையும் போய்க்கலாம். ஓகே, அதில் டிஸ்குவாலிஃபை ஆனவன் இதுல வந்துக்கலாம், நான் இன்டர்வியூ போஸ்ட்ல வந்துக்கலாம். அப்போ குரூப் 4 உடைய ப்ராசஸ் முடிவதற்கு இன்னும் நாட்கள் ஆகலாம். குரூப் 2 உடைய ப்ராசஸ் முடிவுக்கு இன்னும் நாட்கள் ஆகலாம். அப்போ ஒரு எக்ஸாமை வச்சு அதை முடிச்சு கரெக்ஷன் பண்ணி வேலை போடுவதற்கு எவ்வளவு நாட்கள் TNPSC எடுத்துக்கிறாங்க. பழமையான போர்டு, ஓகே, நிறைய மெம்பர்ஸ் உடைய போர்டு, ஓகே, முக்கியமான போர்டு. TNPSC வந்து டாப் மோஸ்ட் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு போர்டாகவும், கடைநிலை அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு போர்டாகவும், ஏகப்பட்ட எக்ஸாம் 30-40 வகையான எக்ஸாம் வைக்கக்கூடிய ஒரு போர்டாகவும் இருக்குது. அவங்க நினைச்ச என்னென்னவோ ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரலாம். ஆனா சிம்பிளா அட்லீஸ்ட் ஓகேவா, TNUSRB செய்யக்கூடிய விஷயங்களையாவது TNPSC என்ன செய்யணும், கண்டிப்பா செய்யணும். ஓகே, இப்பதான் வந்து அமைச்சர் வந்து சிபிடிக்கே மாறணும்னு ட்ரை பண்றாரு. ஓகே, சிபிடிக்கு மாறதோட ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை தான் செய்யுங்க. TNUSRB CBT மாறாமே எவ்வளவு விஷயம் செய்யறாங்களா, ஆன்சர் கீ இதை முதற்கொண்டு, மார்க் டீட்டெயில முதற்கொண்டு, அட்லீஸ்ட் நமக்கு போதுமான அளவுக்கு ஆன்சர் கீ, ரிவைஸ்ட் ஆன்சர் கீயா தெரியுது, அதுவும் தெரியுது. ஓகே, அப்ப நிறைய விஷயங்களை TNPSC தங்களுடைய இடத்துல இருந்து அவங்க மாற்றம் செய்யணும். மாற்றம் செய்யலைன்னா என்ன ஆகும்னா அந்த மாணவர்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. ஓகேங்களா? அப்ப இதோட இந்த கவனத்தை அரசுக்கு எடுத்துக்கொண்டு போகணும். ஓகே, நம்ம வெறும் வந்து நம்ம குரல்கள் மட்டும் அரசுக்கு போகுமானா போகாது. ஓகே, அதுக்கு ஸ்ட்ராங்கான வலுவான குரல்கள் எதிர்கட்சி தரப்புகள் இருந்தும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் தரப்புல இருந்தும் நிறைய விஷயங்கள் பேசினா மட்டும்தான் அரசோடைய கவனத்தை கொண்டு போக முடியும். எனிவே, நம்மளுடைய பதிவாக இதை பதிவு செஞ்சாச்சு. அடுத்த கட்டமாக TNPSC நகர்வது என்னவா இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.